ப்ரோகரியாட்டிக் செல் வந்து ரொம்ப சின்னது, யூகரியாட்டிக் செல் வந்து ரொம்ப பெருசு. ப்ரோகரியாட்டிக் செல்ல வந்து டிஎன்ஏ இனி வரக்கூடிய நாட்கள்ல நியூ சிலபஸ் வைஸ் எல்லா டாபிக்குமே நம்ம கவர் பண்ணி டெய்லியுமே பார்க்க போறோம். டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி சுவாலஜி எக்ஸாமினேஷனுக்கு டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரீஸ்ல P G T R B zoology new syllabus wise ஸ்வா அந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் மிக முக்கியமான டாபிக் எல்லாமே நம்ம டே டு டே லைஃப்ல டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்புல ப்ரோகரியாட்டிக் செல்னா என்ன, யூகரியாட்டிக் செல்னா என்ன, அதனுடைய பண்புகள் அண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இது எல்லாத்தையுமே நம்ம ஓவராலாக கிட்டத்தட்ட ஒரு இருபது பாயிண்ட் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இருபது பாயிண்ட்டுமே நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகே, ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா மஸ்ட் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம லாஸ்ட் வரைக்குமே பாருங்க. ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன அப்படின்னா பண்புகள், அதான் அதான் அதாவது அதனுடைய அளவு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்போ ப்ரோகரியாட்டிக் செல்லுக்கோட அளவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது சிறியது, இது வந்து ரொம்ப சின்னது தான். இது கிட்டத்தட்ட ஒன்று முதல் பத்து மில்லிமீட்டர் வரைக்குமே அளவு உடையது. ஓகேவா, இது வந்து ப்ரோகரியாட்டிக் செல். அதே மாதிரி யூகரியாட்டிக் செல் இதனுடைய அளவு என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து பெருசு, பத்து முதல் நூறு மில்லிமீட்டர் வரை வரைக்குமே பெருசு. அப்போ ப்ரோகரியாட்டிக் செல் வந்து ரொம்ப சின்னது, யூகரியாட்டிக் செல் வந்து ரொம்ப பெருசு. ப்ரோகரியாட்டிக் செல் வந்து ஒன்று முதல் பத்து வரை பத்து மில்லிமீட்டர் அளவுடையது. ஆனால் யூகரியாட்டிக் செல் வந்து பத்து முதல் நூறு மில்லிமீட்டர் வரைக்குமே நீளமுடையது, அளவுடையது. ஓகே, அடுத்து பிளாஸ்மா சவ்வு. பிளாஸ்மா சவ்வு அப்படின்னு பார்க்கும்போது Prokaryotic cell and eukaryotic cell இந்த ரெண்டுலையுமே இந்த பிளாஸ்மா சவ்வு காணப்படும். ஓகேவா, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அப்போ கொஸ்டின்ல வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா Prokaryotic cell and eukaryotic cell இந்த ரெண்டுலையுமே பிளாஸ்மா சவ்வு இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ நீங்க தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் ஆன்சர் பண்ண முடியும். அப்போ ரெண்டுலையுமே பிளாஸ்மா சவ்வு இருக்கும். ஓகே, அடுத்து மீசோசோம். மீசோசோம் அப்படின்னு பார்க்கும்போது இங்க ப்ரோகரியாட்டிக் செல்ல இந்த மீசோசோம் காணப்படும், இருக்கும். ஆனா யூகரியாட்டிக் செல்ல இந்த மீசோசோம் காணப்படாது. ஓகேவா, இது வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அடுத்து செல் சுவர். செல் சுவர் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரோகரியாட்டிக் செல்ல இது வந்து காணப்படுது, அமினோ அமினோ சர்க்கரை மற்றும் முராமிக் அமிலத்தால் ஆனது. ஆனா யூகரியாட்டிக் செல்ல தாவர செல்ல வந்து காணப்படுது, அதுவும் செல்லுலோசினால் ஆனது. ஓகேவா, ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் இருக்கு. அடுத்து சைட்டோபிளாசம் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரோகரியாட்டிக் செல்ல இயங்கும் தன்மையற்றது, ஆனா யூகரியாட்டிக் செல்ல இயங்கும் தன்மை உடையது. இதுல வந்து இயங்குது, இதுல வந்து இயங்காது. அடுத்து மைட்டோகாண்ட்ரியா, இதுல ப்ரோகரியாட்டிக் செல்ல காணப்படாது, ஆனா யூகரியாட்டிக் செல்ல காணப்படுது. கோல்கை படலம் ப்ரோகரியாட்டிக் செல்ல காணப்படாது, ஆனா யூகரியாட்டிக் செல்ல காணப்படுகிறது. அடுத்து லைசோசோம். லைசோசோம் அப்படின்னு பார்க்கும்போது ப்ரோகரியாட்டிக் செல்ல காணப்படாது, ஆனா யூகரியோட்டிக் செல்ல காணப்படுது. அடுத்து எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல். இந்த எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல் புரோகரியோட்டிக் செல்ல காணப்படாது, ஆனா யூகரியோட்டிக் செல்ல காணப்படும். நெக்ஸ்ட் வாக்வல். இந்த வாக்வலை பொறுத்த மட்டும் புரோகரியோட்டிக் செல்ல காணப்படாது, ஆனா யூகரியோட்டிக் செல்ல தாவர செல்ல மட்டும் காணப்படுது, விலங்கு செல்ல காணப்படாது. அப்போ இரண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த வாக்வல் வந்து புரோகரியோட்டிக் செல்ல வந்து காணப்ப காணப்படலை. அதே மாதிரி யூகரியோட்டிக் செல்ல வந்து தாவர செல்ல மட்டும்தான் காணப்படுது, ஆனா விலங்கு செல்ல காணப்படலை அப்படிங்கிற மாதிரி படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து ரிபோசோம். ரிபோசோம் அப்படின்னு பார்க்கும்போது புரோகரியோட்டிக் செல்ல எழுபது எஸ் வகை சிறியது, ஆனா யூகரியோட்டிக் செல்ல எண்பது எஸ் வகை பெரியது. இங்க எழுபது, இங்க எண்பது, ரெண்டுக்குமே டிஃபரெண்ட் இருக்கு. ஓகே, அடுத்து உட்கரு. உட்கரு அப்படின்னு பார்க்கும்போது இங்க புரோகரியோட்டிக் செல்ல காணப்படாது, ஆனா யூகரியோட்டிக் செல்ல காணப்படுகிறது. அடுத்து நியூக்ளியாய்டு. நியூக்ளியாய்டை பொறுத்த மட்டும் புரோகரியோட்டிக் செல்ல வந்து காணப்படுது, ஆனா யூகரியோட்டிக் செல்ல வந்து காணப்படாது. அடுத்து உட்கரு சவ்வு. உட்கரு சவ்வு பொறுத்த மட்டும் இங்க புரோகரியோட்டிக் செல்ல காணப்படாது, ஆனா யூகரியோட்டிக் செல்ல காணப்படுது. அடுத்து உட்கரு பிளாசம். உட்கரு பிளாசத்தை பொறுத்த மட்டும் புரோகரியோட்டிக் செல்ல வந்து காணப்படாது, ஆனா இங்க யூகரியோட்டிக் செல்ல காணப்படுது. ஸோ மரபு பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இங்க புரோகரியோட்டிக் செல்ல வந்து டிஎன்ஏ, அதே மாதிரி யூகரியோட்டிக் செல்ல டிஎன்ஏ, ரெண்டுலையுமே வந்து டிஎன்ஏ தான். அதே மாதிரி டிஎன்ஏ அப்படின்னு பார்க்கும்போது இங்க புரோகரியோட்டிக் செல்ல வந்து வட்ட வடிவம் உடையது, யூகரியோட்டிக் செல்ல வந்து நீளமானது. அப்போ இந்த மாதிரி கிட்டத்தட்ட எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டுன்னு அப்படின்னு பார்க்கும்போது அதனுடைய வடிவம் என்ன, அளவு என்ன, மைட்டோகாண்ட்ரியா வந்து இருக்கா இல்லையா, லைசோசோம் இருக்கா இல்லையா, எண்டோபிளாஸ்மிக் வலைப்பின்னல் இருக்கா இல்லையா, ரிபோசோம் இருக்கா இல்லையா, உட்கருனா என்ன, நியூக்ளியாய்டுனா என்ன அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வச்சு கொஸ்டின் வந்து மேக் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க அடிப்படையில இருந்தே நீங்க படிச்சா மட்டும்தான் ஈஸியா அடுத்து என்ன இருக்கு அடுத்து என்ன இருக்கு அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நமக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ரியலைஸ் பண்ண முடியும். அதை விட்டுட்டு நான் படிச்சா பிஜியை மட்டும்தான் படிப்பேன், பேசிக்கமாக நான் படிக்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்கன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. ஓகே, ஸோ இந்த வீடியோ தொகுப்புல ப்ரோகரியோட்டிக் செல் அண்ட் யூகரியோட்டிக் செல் ரெண்டுக்குமே உள்ள அதனுடைய பண்புகள் பத்தி நம்ம பார்த்துருக்கோம், ரெண்டையுமே கம்பேர் பண்ணி எதுல இருக்கு எதுல இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஓகேவா? ஸோ இந்த பிடிஎஃப் தொகுப்பு எல்லாமே நம்மளுடைய டெஸ்ட் பேஜ் குரூப்ல, அதாவது டெலிகிராம் குரூப்ல, மேஜர் குரூப்ல நான் வந்து அப்டேட் பண்ணுவேன். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதில் உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஸோ யூகரியோட்டிக் அண்டு ப்ரோகரியோட்டிக் இந்த ரெண்டுக்குமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இது வந்து பேசிக் தான். இன்னும் நம்ம யூஜி பிஜின்னு போகும்போது நல்லா தெளிவாக கிளியராக வந்து பார்க்குற மாதிரி இருக்கும்.
Disconnected.
அதையுமே நம்ம கவர் பண்ணி படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். ஓகேவா? இனி வரக்கூடிய நாட்களில் நியூ சிலபஸ் வைஸ் எல்லா டாபிக்குமே நம்ம கவர் பண்ணி டெய்லியுமே பார்க்க போகிறோம். அது எல்லாமே வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.